அஸ்ஸலாமு அலைக்கும். ரூதி கிருஷ்ணங்கிற ஒரு சகோதரர் ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தார். அதாவது வந்து பாபர் மஸ்ஜிதை சில இந்து அடிப்படை தீவிரவாதிகள் இடித்தாங்களே, இந்து பேரை மதத்தை பேரை சொல்லி ராமன் பிறந்த இடம்னு சொல்லி, இதே மாதிரி தானே முகமது நபியும் ஆதம் நபியோட இடிச்சு காட்டின வந்து காபா வந்து இறைவனுக்குரியது அல்லாவுக்குரியது அப்படின்னு சொல்லித்தானே அதில் இருந்த சிலைகளை இடித்தாங்க. அதை மட்டும் தப்புன்னு சொல்கிற நீங்கள் இதுன்னு சரின்னு சொல்லலாமா, இல்லை இது பற்றி உங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. ரெண்டு மேலோட்டமாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரே மாதிரியான விஷயம் மாதிரி தான் தெரியும். ஆனால் ரெண்டுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அது என்னென்னு ஒன்றா பார்ப்போம். முதல்ல பார்த்தீங்கன்னா இது ராமன் இருந்த ராமனுக்குரிய கோயிலை வந்து ராமன் பிறந்த இடம்ங்கிறதுக்கே முதல்ல ஆதாரம் கிடையாது. ரெண்டாவது, ராமனுக்கு ஒரு கோயில் இருந்துச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் எந்தவித ஆதாரம் இல்லாமல் தான் சொல்லுவாங்க, இங்கே தான் இருந்துச்சு அப்படின்னு. அதனால் வந்து அந்த இடத்துல தான் வந்து பாபர் பள்ளி கட்டினார், அதை உடச்சிட்டு கட்டினங்கிறதுக்கு ஆனால் வரலாற்று பூர்வமான ஆதாரமும் இல்லை, இல்லை வேறு எந்தமான ஒரு லொஜிக்கல் அவங்களோட புராணத்துலேருந்து ஏதாவது ஆதாரம் இல்லைன்னா அதுவும் கிடையாது. ஸோ ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு ஆதாரத்தோடு செய்கிறதுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. முகமது நபி வந்து காபத்துல்லாவில் வந்து இப்ராஹிம் நபி இந்த கட்டினதுக்கான ஆதாரம் அவங்களே வச்சுருந்தாங்க. ஏன்னா இப்ராஹிம் நபி இஸ்மாயில் நபிக்கு சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. ஸோ அந்த ஆதாரம் அதுக்குள்ளே இருந்துச்சு. இவர் தான் இஸ்மாயில் நபி, இவர் தான் இப்ராஹிம் நபின்ற பேரில் அவங்களுக்கு சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அந்த மொத்த மொக்காவும் உள்ள சேர்ந்த அனைவரும் கிட்டத்தட்ட அனைவரும் போல் Islam த்தை ஏற்றதுக்கு பிறகு தான் வந்து முகமது நபி வந்து அதில் உள்ள சிலைகளை இடித்தாங்க. சிலைகளை உடைச்சி, அதுவும் அவங்க அந்த பில்டிங்கை உடைக்கலை, உள்ளே இருந்து சிலைகளை அப்புறப்படுத்த சொன்னாங்க. சிலைகளை அப்புறப்படுத்திட்டு தான் அது வந்து ஏன்னா அந்த ஊர் மக்களோடது. ஸோ அந்த ஊர் மக்கள் அத்தனை பேரும் அந்த நம்பிக்கையை மாற்றிட்டதுக்கு அப்புறம் அவங்களும் அந்த இதை அதை வேறு விதமான வழிபாட்டுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது அந்த ஊர் மக்கள் தான் அது வரைக்கும் அந்த சிலைகளை வச்சு வணங்கி கொண்டு இருந்தவங்க. அவர்களே நம்பிக்கையை மாற்றிக்கிட்டாங்க. இது வெளியிலேருந்து போய் ஒருத்தர் போய் இடித்து இது பண்ணலையே. நம்ம மக்காவில் முகமது நபி பிறந்தாங்க, அவங்கள சுற்றி இருந்த அனைத்து தோழர்களும் பெரும்பாலும் மக்காவை சேர்ந்தவங்களாக தான் இருந்தாங்க. மதீனா சஹாபிகளும் இருந்தாங்க. ஆனால் மக்கா உள்ள ஊர்வாசிகள் தான் நிறைய பேர் இருந்தாங்க. ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதே மாதிரி இப்போ பாபர் மஸ்ஜிதை வந்து அந்த ஊர் சேர்ந்த மக்கள் எல்லோரும் ஹிந்து மதத்துக்கு மாறி அதை அவங்க கோயிலாக மாற்றிட்டு இருந்தாங்கன்னா அதில் ஒரு இஷ்யூ வந்துருக்குது. ஏன்னா அவங்களுக்கு தான் சொந்தம், யார் அதை நிர்வகித்து வந்தாங்களோ அவங்க அவங்க நம்பிக்கையை மாற்றிக்கிட்டாங்கன்னா அதை அவங்களுக்குரிய தேவை, அந்த அவங்க கட்டி அவங்களோட கட்டிடத்தை அவங்க எதுக்கு பயன்படுத்தணும் அவங்க தான் முடிவு பண்ணணும். வேறு ஒருத்தர் வெளியிலேருந்து போய் முடிவு பண்ண முடியாது. ஸோ அது அடிப்படையை பார்த்தாலும் வந்து நபிகள் நாயகம் வந்து காபத்துல்லாவில் இருந்த சிலைகளை வந்து அப்புறப்படுத்தினதுக்கும், அதாவது உடைச்சதுக்கும், இவங்க வந்து இந்த பிஜேபி இந்த மாதிரி நிறைய சில இந்து அமைப்புகள் இந்த மாதிரி பாபர் மஸ்ஜிதை இடித்ததுக்கும் வந்து ஒற்றுமை கிடையாது. ரெண்டும் நிறைய வித்தியாசம். இவங்க செஞ்சது வந்து அநீதி, அதாவது அத்வானி செஞ்சது, அத்வானியும் அவங்களோட கூட போனவங்களும். நபிகள் நாயகம் செஞ்சது பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஏற்கனவே எதுக்கோ கட்டின ஒரு ஆலயத்தை இப்படி பால்படுத்திட்டாங்களேன்ட்டு அவங்க வந்து அதை மறுசீரமைக்கிறாங்க. ஸோ அவங்களோட யார் அந்த ஊர மக்கள், அந்த யாருக்கு சொந்தமான அந்த காபாவோ அந்த மக்கள் சேர்ந்தே தான் அந்த அவங்க நம்பிக்கையை மாற்றிக்கிட்டதும் அவங்களுடைய வழிபாட்டு முறை மாற்றிக்கிட்டது. அவங்க சிலைகள் வணங்குறது தப்புன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அந்த சிலைகளை நீக்கிறாங்க. கண்டிப்பாக வந்து கோயிலை இடித்து ஒருவேளை பள்ளியாக்கி இருந்தால் கண்டிப்பாக அதை திருப்பி கொடுக்குறதுல வந்து முஸ்லீம்கள் எப்போவுமே ஆட்சேபிக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் தொழுகைங்கிறது வந்து இறைவனுக்கு செய்யக்கூடிய காரியம். ஸோ இறைவனுக்கு செய்கிறது வந்து சொந்த இடத்துல செய்யணுமே ஒழிய அடுத்தவங்க இடத்த பிடிச்சி செய்யக்கூடாது. ஸோ பாபர் மஸ்ஜித் ஒருவேளை கோவிலாக இருந்திருந்தால் கண்டிப்பாக அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கான ஆதாரங்களை காட்டினாங்கன்னா இந்திய சட்டப்படி இல்லைன்னாலும் இந்திய சட்டப்படி ஒருத்தர் ஒரு குறிப்பிட்ட 12 வருஷமோ 20 வருஷம்னு நினைக்கிறேன், அதுக்கு மேலே ஒருத்தர்கிட்ட ஒரு சொத்து இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தான் சொந்தம், அது வேற ஒருத்தரோட சொத்தாக இருந்தாலும். ஆனால் இஸ்லாமிய சட்டப்படி அது 1000 வருஷமானாலும் அவங்களுக்கு தான் சொந்தம். யார்கிட்ட இந்த யார்கிட்ட நாங்கள் வந்து குடி ஒரு வேளை வாடகைக்கு எடுத்தாலாவது இல்லை அவர்கிட்ட குத்தகைக்கு எடுத்திருந்தாலும் அது எவ்வளோ நாளாக இருந்தாலும் வந்து அந்த உரிமையாளருக்கு தான் சொந்தம். அது வாடகைக்கு குத்தகைக்கு எடுத்தவங்க சொந்தம் இல்லை. ஸோ இஸ்லாமிய சட்டப்படி கண்டிப்பாக அதை திருப்பி கொடுத்து திருப்பி அவங்கள்ட்ட ஒப்படைச்சே தீரணும். அப்படி அவங்க இடிச்சிருந்தா அதுக்கான ஆதாரத்தை அவங்க காட்டின அது வந்து அவங்களால காட்ட முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்கலை. ஸோ இதுதான் அந்த சகோதரருக்குரிய பதில். ஸோ இதில் ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்துக்கள் இருந்தால் உங்களுடைய கமெண்ட்டில் வந்து நீங்கள் சொல்லலாம். Thank you.
Babur மசூதி தீர்ப்பை பத்தி வழக்கம் கேட்கிறாங்க. பாபர் மசூதி தீர்ப்பை பொறுத்த வரைக்குங்க முஸ்லிம்கள் ஆரம்பத்தில் நம்ம சொல்லிக்கிட்டு வர்றோம். என்ன சொல்றோம்னு கேட்டா, கோர்ட்டுடைய தீர்ப்புக்கு முஸ்லிம்கள் நான் கட்டுப்படுவோம், நீதிமன்றம்னு ஒண்ணு இருக்கிறது, நீதிமன்ற தீர்ப்புக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் அப்படின்னு முஸ்லிம்கள் சொல்லிக்கிட்டு வர்றோம். ஆனா நீதிமன்றங்கள் எப்படி தீர்ப்பு அளிக்கணும்னு கேட்டா, நம்ம நாட்டில் உள்ள சட்டப்படி தான் அளிக்கணும். நம்ம நாட்டில் வந்து சிவில் சட்டம் இருக்கிறது. ஒரு சொத்து தகராறு வந்தால் எப்படி தீர்ப்பு அளிக்கணுங்கிறதுக்கு ஒரு விதிமுறை இருக்கிறது. அதன்படி அவங்க தீர்ப்பு அளிக்க வேண்டும். ஆனா இந்த தீர்ப்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா, அலகாபாத்தில் உள்ள ஹைகோர்ட் நீதிபதிகள் வந்து சட்டப்படி அவங்க தீர்ப்பு அளிக்கவே இல்லை. சட்டத்தை தூக்கி மூலையில போட்டுவிட்டு அவங்க விருப்பப்படி தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. அவங்க எதை விரும்புறாங்களோ அதை தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. புரிந்து கொள்வதாக இருந்தால் இப்ப என்னன்னு கேட்டா, ராமர் கோயில் அந்த வழக்கு இடம் சம்பந்தமான வழக்கு இருக்கிறது. முஸ்லிம்கள் கையில 450 வருஷமா அது இருந்தது. 1949 டிசம்பர் மாசம் அதுல கொண்டு போய் சிலையை கொண்டு போய் வச்சாங்க. 1992 இடிச்சுட்டாங்க. அது வரைக்கும் 49 வரைக்கும் அது 1528 கட்டப்பட்ட பள்ளிவாசல். 450 ஆண்டு காலமாக அது பள்ளிவாசலாக இருந்தது. தொழுகை நடந்தது, முஸ்லிம்கள் நிர்வாகம் பண்ணார்கள், எல்லாத்துக்கும் உலகத்துக்குலாம் தெரியும். இப்ப என்ன செய்யறாருன்னு கேட்டா, ஒரு நிர்மகி அகோரா அப்படின்னு ஒரு கமிட்டி கேஸ் போடுது. என்ன கேஸ் போடுதுன்னு கேட்டா, இந்த இடத்தில் பள்ளிவாசல் என்று ஒன்று இல்லவே இல்லை, கோவில் இருக்கிறது, இப்ப வரைக்கும் கோயில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது கோவில் எரிச்சிட்டு பாபர் கட்டவும் இல்லை, பள்ளிவாசலும் கிடையாது, கோவில் தான் இருந்துக்கிறது. அதை நாங்க நிர்வாகம் பண்ணி கொண்டு வருகிறோம். அதுல அந்த முஸ்லீம்களை டிஸ்டர்ப் பண்றாங்க, அதை நீங்க தடுக்கணும்னு கோர்ட்ல கேஸ் போடுறாங்க. எப்ப போடுறாங்க? பள்ளிவாசலா இருக்கும் போதே, தொழுகை நடந்துகிட்டு இருக்கும் போதே, அது அங்கனுக்குள்ள பள்ளிவாசலே இல்லை, நாங்க கோயில் தான் இருக்கிறது, கோயில்ல டிஸ்டர்ப் பண்றாங்கன்னு கேஸ் போடுறாங்க. இது பொய்ன்னு எல்லாருக்கும் தெரியுதா இல்லையா? பள்ளிவாசல் இருந்துச்சா இல்லையா? இருந்தது தானே போய் இடிச்சாங்க. நீதிமன்றம் ஏத்துக்கிட்டு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, அந்த இடத்துல பள்ளிவாசல இல்லைன்னு தீர்ப்பளிக்குது. பள்ளிவாசல கிடையாது, இவங்க கோயில் நிர்வாகம் பண்றாங்க, அதுல போய் முஸ்லீம்கள் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அதனால 3ல ஒரு பங்கு அவங்களுக்கு, 3 பங்கா பிரிச்சாங்கல்ல. இந்த நிர்மகி அகோராங்கிறவங்க என்ன வழக்கு போடுறாங்க? பள்ளிவாசலா இல்லையாங்க டாபிக்கே போகல, இந்த பாபர் மஸ்ஜிதே வந்து அந்த இடத்துல இல்ல, அது ஆளா காலா காலா காலமா கோயில் தான் இருந்துகிட்டு இருக்கிறது, அந்த கோயிலை நாங்க தான் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறோம், சில முஸ்லீம்கள் எங்களுக்கு டிஸ்டர்ப் பண்றாங்க, இடைஞ்சல் பண்றாங்கன்னு கேஸ் போடுறாங்க. ஒரு நீதிபதிகள் சட்டப்படி பண்ணா என்ன செய்யணும்? இது பொய்ன்னு தெரியணுமா இல்லையா? அந்த மனுவை தள்ளுபடி பண்ணணுமா இல்லையா? 3ல 1 கொடுத்து விட்டாங்க. இன்னொரு கேஸ் என்ன தெரியுமா? ராமரே கேஸ் போடுறாரு. இன்னொரு கேஸ் எப்படி வருது இந்த கோர்ட்ல? நான் ராமரு, என்னுடைய இடம் அது, நான் அங்கதான் அவதரித்தேன், ராமர் சார்பா ஒரு கமிட்டி கேஸ் போடுறாங்க. என்னுடைய இடத்துல கோயில் கட்டினேன், கட்டப்பட்டுச்சு, அதை பாபர் இடித்து விட்டு பள்ளிவாசல் கட்டினார்னு ராமரை ஒரு பார்ட்டியா சேர்க்கிறாங்க. ராமர் ஒரு பார்ட்டியா சேர்த்தா இது சட்டத்துல சரியா வருமா? கோர்ட் என்ன சொல்லுது? ராமர் ஒரு பார்ட்டியை ஏற்றுக்கொண்டு அவர் குழந்தை ராமரு, குழந்தை ராமரா இருக்கிறதுனால குழந்தை ராமர் பேர்லாம் கேஸ் போடுறாங்க. குழந்தை ராமர் மைனர், மைனருக்கு வந்து எவ்வளவு எப்ப வேணாலும் கேஸ் போட்டுக்கலாம். மத்தவங்க கேஸ் போடுறா இருந்தா சொத்து பறி கொடுத்து 18 12 வருஷத்துல போடணும். மைனரா இருந்தா 500 வருஷம் கழிச்சு கூட போடலாம். அவர் என்ன பண்றாரு? நான் குழந்தை ராமரா இருக்கிறேன், நான் மைனரு, அதனால என் சொத்தை வந்து பாபர் எடுத்துட்டாரு, என் சொத்தை மீட்டுட்டாங்கன்னு கேஸ் போடுறாரு. நீதிபதி அதையும் ஏத்துக்கிட்டு குழந்தை ராமருக்கு 3ல 1 கொடுக்குறாரு. இது என்ன சட்டம்? இது என்னங்கிற கதையா? இது கற்பனையா? இது நீதிமன்றமா? இது எப்படி இப்படித்தான் தீர்ப்பளிக்கிறதா? தீர்ப்புனா என்ன செய்யணும்? உன் சொத்துக்கு பேப்பர் கொண்டு வா, பத்திரத்தை கொண்டு வா, யார் பேர்ல இருக்குன்னு கொண்டு வா, கரண்ட் பில்லை கொண்டு வா, ஆதாரத்தை கொண்டு வா, வரி கட்டின ரசீதை கொண்டு வா அப்படின்னு கேட்டு உனக்குள்ள உனக்குள்ள சொல்லணும். இவர் என்ன செய்யறாரு?
ராமர் கேஸ் போடுறாரு, ராமர் போட்ட கேஸை ஏத்துக்கிறாங்க. ராமர்னு சொல்லி வந்து ராமர் சார்பா ஒருத்தர் போடுறாரு, நான் தான் ராமருக்கு கார்டியனு, ராமர் குழந்தை மைனரா இருக்கிறாரு, பெரியாள் நான் வந்து கேஸ் போடுறேன்னு போட்டோன்னே ராமருடைய கேஸை ஏத்துக்கொண்டு ராமருக்கு 3ல 1, நிர்மகி அகோராவுக்கு 3ல 1, இந்த வக்ஃபு வாரியத்துக்கு 3ல 1 தீர்ப்பளிக்கிறாங்க. இது என்ன சட்டம் இது? இதுக்கு தனியா ஒரு சீடியை போட்டிருக்கோம். நீதிமன்ற தீர்ப்பு வந்து சட்ட விரோதமானதுன்னு சொல்லி என்னென்ன சட்டத்தெல்லாம் மீறி இருக்கிறாங்க என்பதெல்லாம் போட்டிருக்கிறோம். அட்ரஸ்ல உங்களை அனுப்பி வைக்கிறோம்.